மதீனாவில் வாழ்ந்த முனாஃபிக்குகள் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அஷ்ஹத் நஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய ரசூல் தான் தாங்கள் என்பதாக நாங்கள் சொல்வதாக சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக அவர்கள் மனதில் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பல சான்றுகளை ஹதீஸுடைய கிதாபிலே நமக்கு பார்க்க முடியும். அப்துல்லாஹி பின் உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய முனாஃபிக்குகளுடைய நயவஞ்சகர்களுடைய தலைவராக இருந்த அப்துல்லாஹி பின் உபை இப்னு சலூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது தரம் தாழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இருந்தான். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நபிகள் நாயகத்துடைய கழுதையின் மீது அமர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த கழுதையுடைய அந்த கழுதை நடந்ததின் காரணமாக அங்கே தூசு கிளம்புகிறது. அப்துல்லாஹிபின் உபை இப்னு சலூல் என்ற அந்த முனாஃபிக் சொன்னான், இது என்ன நாற்றமாக இருக்கிறது, இது என்ன நாற்றம் பிடித்த கழுதாய் கழுதையாக இருக்கிறது என்று சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரம் தாழ்த்துவதற்காக வேண்டி இப்படி சொன்னான். அந்த நேரத்திலே அங்கிருந்த அன்சாரி சஹாபி ஒரு சஹாபி சொன்னார்கள், லஹிமாரு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தியபு ரீஹம் மின்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் செய்யக்கூடிய அந்த கழுதையுடைய வாசனை இருக்கிறது, அது உன்னை விட மேலானது என்று சொன்னார்கள் சஹாபா பெருமக்கள். அப்படித்தான் சஹாபாக்களுடைய ஈமான் இருந்தது. நபிகள் நாயகம் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களை யாராவது ஒருவர் தரக்குறைவாக எந்த வார்த்தை சொன்னாலும் அதை சஹாபாக்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள்.